அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு காலபுருஷ தத்துவப்படி பத்தாம் ராசியான மகர ராசி நேயர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும் அதையும் சூஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இப்போ வந்து ராசிநாதன் சனி வந்து பாருங்கள், ஜென்ம ராசியிலிருந்து விலகி இப்போ ரெண்டாம் இடத்துக்கு வந்திருக்காரு. இப்போ வந்து பாருங்கள், ராகுவும் நல்ல ஒரு அமைப்பில் தான் இருக்கார் உங்களுக்கு. இப்போ வந்து நான் நல்ல ஒரு இடத்துல தான் ராகு இருக்கார். கேது வந்து பாருங்கள் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அதுவும் இந்த மே மாதத்துக்கு அப்புறம் பாருங்கள் gurupeyarchi வர்றதுனால கேது மேலே குருவோட பார்வை விழுந்துடும். ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனையில் தான் வாழ்ந்துட்டுருக்கீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனை அப்படியே ஆரம்பிச்சிட்டே இருக்குது உங்களுக்கு. பிரச்சனை மேலே பிரச்சனையாக தான் உங்கள் வாழ்க்கை போயிட்டுருக்கு. அதுவும் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக மறக்கவே முடிஞ்சிருக்காது. மன அழுத்தத்தில் இருந்திருப்பீங்க, உடம்பு சரியில்லாமல் போயிருந்திருக்கும். நிறைய பாருங்கள், மகர ராசினியர்கள், திருவோண நட்சத்திரக்காரங்க, அவிட்ட நட்சத்திரக்காரங்க, உத்திராட நட்சத்திரக்காரங்கெல்லாம் கடுமையான பாதிப்பில் இருந்தீங்க. அது திருவோண நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம், கஷ்டம் ஜாஸ்தியாக உங்களுக்கு இருந்தது அந்த டைம்லலாம். ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுலாம் பயங்கரமான கஷ்டம், போராட்டமான ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்தீங்க அந்த காலகட்டங்களில். ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டம் பாருங்கள், ஒரு அருமையான காலகட்டம். இந்த காலகட்டங்கள்லாம் பாருங்கள், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரப்போகுது. அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். வரப்போகிற அதிர்ஷ்டத்தை யாருனாலையும் தடுத்து நிறுத்த முடியாதுங்க. அது கண்டிப்பாக நடக்கும். அதிர்ஷ்டம் தேடி வரும். நீங்கள் என்னென்ன நினச்சிங்களோ எல்லாமே நடக்கும். நீங்கள் உங்களோட ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடும். மனுஷனுக்கு ஒரு ஆசை இருக்கும், நம்ம இது பண்ணால் நல்லாயிருக்கும், அது பண்ணால் நல்லாயிருக்கும், அந்த பொருள் வாங்கினா நல்லாயிருக்கும் நினச்சி நினைக்க எல்லாரோட மனுஷனோட இயல்பு அதுதான். ஆனால் உங்கள் வாழ்க்கையில் அது நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்க கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்தே பிரச்சனையில் தானே வாழ்ந்துட்டுருக்கீங்க. ஒரு சில பேர்த்துக்கு ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து வந்து பாருங்கள் விரயமாக போயிட்டு இருந்திருக்கும், செலவு பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, கையில் பணம் நின்றுருக்காது கண்டிப்பாக. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கூட ஒரு சில மக மகர ராசிக்காரங்க நல்லா தான் இருந்தீங்க. பதினஞ்சு பதினாறில் கூட ஒரு சில பேர் ஓகே நல்லா ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தீங்க. ஆனால் பதினேழுலேருந்து தான் வாழ்க்கை உங்களுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனையாக போயிட்டு இருந்தது. வாழ்க்கை அப்படியே திசை திரும்பி போயிருச்சுன்னு சொல்லிடலாம். அது ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்தெல்லாம் அதிகமான பிரச்சனை உங்களுக்கு. இப்போ வரைக்கும் என்ன பிரச்சனைன்னு பாருங்கள், பணப்பிரச்சனையில் தான் உங்களுக்கு போயிட்டுருக்கு. பணப்பிரச்சனை தான் அதிகமாக இருக்குது உங்களுக்கு. மீள முடியாத அளவுக்கு பிரச்சனை, வெளியே வர முடியாத அளவுக்கு பிரச்சனை, வாழ்வா சாவாங்கிற மாதிரி ஒரு போராட்டமான ஒரு வாழ்க்கையை தாங்க மகர ராசினியர்கள் வாழ்ந்துட்டுருக்கீங்க. ஒரு சில பேரெல்லாம் ஒரு சில பேர்லாம் பாருங்கள், உயிரை உயிரை வந்து விட்டுற கண்டிஷனில் வந்துட்டாங்க. நாங்கள் உயிரை விட்டுறாங்க சார், இதுக்கு மேலே எங்களுக்கு இலக்குக்கு ஒன்றுமே கிடையாது, எல்லாத்தையும் இழந்துட்டோம், உடம்புல இருக்க மிச்சம் இருக்கிற இந்த உயிர் மட்டும்தான், எப்போ தான் சாவு வரும்னு சொல்லுங்கள், எப்போ தான் நாங்கள் இறந்து போவோம்னு சொல்லுங்கள், இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்கீங்க.
அதெல்லாம் கஷ்டம். ஒரு மனுஷன் கஷ்டம் வந்துச்சுனாலே, ஒருத்தர் கடன் தொல்லை, பணப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை வந்துச்சாலே யாருக்குமே வாழ தோணாது. மனசில் ஒரு விரக்தி வந்துடும், வெறுப்பு வந்துடும். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை தான் மகர ராசினியர்கள் இப்போ வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இதெல்லாம் மாறும், இந்த நிலைமையெல்லாம் மாறும். பொறுமையாக இருங்க. அவசரப்பட்டு தேவையில்லாத முடிவுகளை எடுத்துட வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு நல்ல காலம் உங்களுக்கு ஆரம்பிக்க போகுது, சரிங்களா? மனுஷனாலே எல்லாத்துக்கும் கஷ்டம் இருக்க தான் செய்யும். கஷ்டமில்லாத மனுஷன் யாருமே கிடையாது. எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். கடவுள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு குறை கொடுக்க தான் செய்கிறாரு. ஏதோ ஒரு குறை இருக்கும் கண்டிப்பாக. எல்லாத்துக்கும் பிரச்சனை இருக்க தானே செய்யுது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் பிரச்சனையை தாண்டி தான் வர்றாங்க. இப்போ உங்களுக்கு பிரச்சனை போயிட்டுருக்கு. இந்த பிரச்சனையை தாண்டி வரக்கூடிய காலகட்டம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குங்க. இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களோட பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருவீங்க, அதில் சந்தேகமே கிடையாது. அந்த தற்கொலை எண்ணங்கள்லாம் இனிமேல் இருக்காது உங்களுக்கு. இப்போ ரெண்டு அடுத்த வருடம் பாருங்கள், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்செல்லாம் உங்கள் வாழ்க்கையை திரும்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே சிரிப்பு வரும். நம்ம வாழ்க்கை இப்படியெல்லாம் நடந்ததா, இந்த மாதிரிலாம் நம்ம வாழ்க்கையை நம்ம சந்திச்சோமா, இப்படியெல்லாம் நம்ம யோசிச்சோமான்னு நீங்களே அந்த அந்த வாழ்க்கையை நினச்சி சிரிப்பீங்க. ஏன்னா இன்னும் நல்ல ஒரு காலகட்டம் காத்துட்ருக்கு. நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வாழும் போது அந்த பழைய வாழ்க்கையை நினச்சா அவங்கவுங்க சிரிப்பு வரும். இந்த மாதிரி எல்லாம் நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம், இப்படி இப்போ இப்போ ஏற்பட்ட ஒரு வாழ்க்கை தான் நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோமா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கே நீங்களே நினச்சி நீங்கள் சிரிச்சுக்க போகிறீங்க. அதெல்லாம் நடக்கும். உங்கள் வாழ்க்கை தலைகீழாக மாறுங்க, இது எல்லாமே நடக்கும். ஏன்னா ஒரு சில பேர் தனுசு ராசி நேயர்கள் எப்படி வெளியே வந்தாங்க, பிரச்சனையிலேருந்து வெளியே வந்தாங்க, பழைய கசப்பான வாழ்க்கையெல்லாம் நினச்சி இப்போ நினச்சா கூட அவங்க சிரிக்கிறாங்க. எங்கள் வாழ்க்கையில் இது என்னங்கெல்லாம் நான் நடக்கணும் நடக்கணும்னு தலையெழுத்து, நாங்கள் அங்கே இதெல்லாம் வாழணும்னு எங்கள் தலையெழுத்துங்க சார், இப்படியெல்லாம் நாங்கள் அனுபவிக்கணும்னு நாங்கள் நாங்கள் நினச்சி கூட பார்க்கல, ஆனால் இப்படியெல்லாம் நடந்தது, ஆனால் இப்போ நாங்கள் நல்லா இருக்கோம், நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம்னு சொல்கிற மாதிரி மகர ராசி நேயர்கள் நீங்களும் சொல்ல போகிறீங்க. எப்படி தனுசு ராசி நேயர்கள் நல்லா இருக்காங்களோ அதே மாதிரி மகர ராசி நேயர்களும் கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்க, அதில் சந்தேகமே கிடையாது. ஏன்னா உங்கள் வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக மாறும், படிப்படியாக மாறும், முன்னேற்றம் இருக்கும், வளர்ச்சி இருக்கும் இனிமேல் தான் உங்களுக்கு. அதனால் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு நடந்த அந்த பழைய கசப்பான வாழ்க்கை, அந்த சம்பவங்களெல்லாம் மறந்துடுங்க. அந்த தற்கொலை எண்ணங்களெல்லாம் உங்களை விட்டு விலக போகுது. ஒரு புத்துணர்ச்சி கிடைக்க போகுது. ஒரு புதுசாக பிறந்து வர போகிறீங்க. அருமையான ஒரு வாழ்க்கையை இந்த வருடம் நீங்கள் வாழ போகிறீங்க. மகர ராசி நேயர்கள் நல்ல ஒரு வாழ்க்கை காத்துட்ருக்குங்க உங்களுக்கு. பயன்படுத்திக்கிங்க. பயன்படுத்துறது தான் உங்கள் விஷயமே இருக்குது. இப்போ ராசிக்கு மூணாம் இடத்துல ராகு இருக்கார், அது ஒரு அற்புதமான ராகு. இப்போ ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்க சனி வந்து பண பிரச்சனை கொடுத்துட்ருக்கு, குடும்ப பிரச்சனை கொடுத்துட்ருக்கு, பொருளாதார பிரச்சனையெல்லாம் கொடுத்துட்ருக்கு. கணவன் மனைவிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங்கே கிடையாது. ரெண்டு நாள் மூணு நாள் சந்தோஷமாக இருந்துச்சுன்னா நாலாவது நாள் பிரச்சனை ஆரம்பிக்கும். ரெண்டு நாள் மூணு நாள் நிம்மதியாக இருப்பீங்க, மறுபடியும் மூணு நாள் நாலு நாள் பிரச்சனையில் இருக்கும், மறுபடியும் ரெண்டு நாள் மூணு நாள் நிம்மதி, மறுபடியும் நாலாவது நாள் பிரச்சனை, இப்படியே தான் வாழ்க்கை அப்படியே போயிட்டுருக்கு உங்களுக்கு. இதெல்லாமே மாறும் இந்த வருடம். குடும்ப சனி என்ன பண்ணுவார்? குடும்பஸ்தானத்தில், தனஸ்தானத்தில், வாக்குஸ்தானத்தில் சனி என்ன பண்ணுவார்? குடும்ப பிரச்சனையை கொடுப்பார், பணப்பிரச்சனையை கொடுப்பார். இப்போ பணப்பிரச்சனையில் தானே இருக்கீங்க. அடுத்தவங்களுக்கு பணத்தை கொடுத்து உதவி பண்ணி நீங்கள் போய் மாட்டிக்கிட்டீங்க பிரச்சனையில்.
எவ்வளவோ உதவி பண்ணீங்க, எவ்வளவோ பேர்த்துக்கு நீங்கள் நல்லது பண்ணீங்க, ஆனால் நீங்கள் நல்லா இல்லை இந்த காலகட்டங்களில். ஏன்னா சோதனையான ஒரு காலகட்டம் தான் இந்த காலகட்டம். சரிங்களா? அதனால் பொறுமையாக இருங்க. பொறுமை ரொம்ப முக்கியம். சரிங்களா? எல்லா மனுஷனுக்கும் பிரச்சனை இருக்க தான் செய்யும், ஏதோ ஒரு பிரச்சனை இருக்க தான் செய்யும். அதிலிருந்து வெளியே வர்றாங்க, ஒவ்வொருத்தர் வெளியே வந்துடுறாங்க. அதுக்குண்டான காலகட்டம் கால சூழ்நிலை கண்டிப்பாக மாறும். சரிங்களா? அதனால் இந்த வருடம் உங்களுக்கான ஒரு வருடம் சொல்லிடலாம். மகர ராசி நேயர்களுக்கு அற்புதமான வருடம். தனுசு ராசி நேயர்கள் எப்படி ஏழரை சனி விட்டு விலகி இப்போ ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்களோ அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையும் தலைகீழாக மாறும். சரிங்களா? உங்கள் வாழ்க்கையும் மாறும். உங்களுக்கும் ஏழரை சனி முடிய போகுது. உங்கள் ஜாதகத்தில் நல்ல யோகமான தசாபுத்தியெல்லாம் நடந்துச்சுன்னா நல்லது நடக்கிறது யாருனாலையும் தடுக்க முடியாது. அப்போ இப்போ வந்து பாருங்கள், உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்துக்கு அப்புறம் gurupeyarchi நடக்கும். ராசிக்கு மூணாம் இடத்துல ராகு இருக்கார். அது ஒரு நல்ல ஒரு ராகு. உபஜய ஸ்தானத்தில் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். பொதுவாகவே மூணு ஆறு பதினொன்று இதெல்லாம் ராகுக்கு உகந்த இடம், நல்ல ஒரு இடம். அப்போ மூணாம் இடத்துல இருக்கிற ராகு நிச்சயமாக உங்களுக்கு நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுப்பார், தைரியத்தை கொடுத்துருவார், மனசில் ஒரு தைரியத்தை கொடுப்பார். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்க சனி வந்து பாருங்கள், இந்த காலகட்டங்களில் எப்படியோ நீங்கள் வந்து குடும்பத்தை காப்பாற்றிடுவீங்க, போராடியாச்சும் காப்பாற்றிடுவீங்க, நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ போகிறீங்க. ஏன்னா ராசி குரு பார்த்துருவார், இப்படி சமாளிச்சிருவீங்க. ராசி குரு பார்த்துட்டாலே அந்த மன அழுத்தம் கம்மியாயிரும், மன உளைச்சல் இருக்காது, தற்கொலை எண்ணங்கள் இருக்காது. அதனால் அவசர முடிவுகள் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அவசரப்பட்டு எதுவும் முடிவு எடுத்துட வேண்டாம். இந்த வருடம் மே மாதத்துக்கு அப்புறம் பாருங்கள், மகர ராசியோட மகர ராசி நேயர்களோட வாழ்க்கை கம் கண்டிப்பாக மாறும். சரிங்களா? பழைய வாழ்க்கையை நினச்சி, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்களே நினச்சி உங்கள் வாழ்க்கையை நினச்சி சிரித்து பார்க்குற மாதிரி உங்களுக்கு வரும். சரிங்களா? நினச்சி நீங்களே உங்கள் வாழ்க்கையை நினச்சி நீங்கள் பார்ப்பீங்க, இது எப்படியெல்லாம் நம்ம வாழ்ந்தோமா, இனி இப்போ நம்ம வாழ்க்கை நம்ம எப்படி போயிட்டுருக்கு, லைஃபே மாறிடுச்சு. அந்த பழைய வாழ்க்கையை நினச்சா நம்மளுக்கு பார்த்திங்கன்னா நம்ம பழைய வாழ்க்கையை நினச்சா நம்மளுக்கே ஒரு சிரிப்பாக வருதுங்கிற மாதிரி கண்டிப்பாக நீங்கள் நினச்சி தான் பார்க்க போகிறீங்க. உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக மாறும், தலைகீழாக மாறும், அதில் சந்தேகமே கிடையாது. உங்கள் ஜாதகத்தில் நல்ல யோகமான தசாபுத்தி நடந்துச்சுன்னா அருமையாக இருப்பீங்க. ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தசாபுத்தி நடந்துட்டு இருக்கவங்களுக்கு கூட மன அழுத்தம் கம்மியாகும். கெட்ட தசாபுத்தி ஜாதகத்தில் நடக்குதுங்களா, இந்த மே மாதத்துக்கு அப்புறம் பாருங்கள், கெட்ட தசாபுத்தி நடந்துட்டு இருக்கவங்களுக்கு கூட ஓரளவுக்கு நிம்மதி கிடைக்கும். தூக்கம் இல்லாதவங்களுக்கு இந்த வருடம் நிச்சயமாக நல்ல ஒரு தூக்கம் இருக்கும். சரியான ஒரு பொருள் வாங்க முடியல, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்க முடியல, அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா வாகனத்தை மாற்ற முடியல, வாகனம் வாங்க முடியல, ஒரு இடம் வாங்க முடியல, வீடு வாங்க முடியலன்னு ஏக்கத்தில் இருக்க மகர ராசி நேயர்களுக்கு இந்த வருடம் கையில் பணம் வரும், பணம் நிலைக்கும், நீங்கள் நினச்சதெல்லாம் வாங்க முடியும். ஆசைப்பட்ட வாழ்க்கை, ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை உங்களால் வாழ்ந்து காமிக்க முடியும், அதில் சந்தேகமே கிடையாது. சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் யோகமான தசாபுத்தி நடக்குதான்னு பாருங்கள், இல்லை அவயோக கிரகங்களோட தசாபுத்தி நடக்குதா பாருங்கள். ஏன்னா ஜாதகங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு தனி மனிதனுடைய ஜாதகம் ரொம்ப முக்கியம். லக்னம்ங்கிறது விதி, ராசிங்கிறது மதின்னு சொல்லுவாங்க, விதி மதின்னு சொல்லுவாங்க. அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் எப்படி ஜாதகத்தில் எப்படி தசாபுத்தி போயிட்டுருக்கு, என்ன கிரகத்தோட கண்ட்ரோலில் இருக்கீங்க, இதெல்லாம் பாருங்கள். இதை வச்சு பார்த்தா தான் நம்ம நூறு சதவீதம் நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? ஏன்னா வந்து ராசி பலன்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்திரனை வச்சு பார்த்துட்டு இருக்கோம். ஜாதகங்கிறது வந்து பார்த்திங்கன்னா லக்னத்தை வச்சு பார்ப்போம். லக்னங்கிறது உயிர். லக்னாதிபதியோட நிலைமை எப்படி இருக்குது? ஏன்னா ஒரு உடம்புல மனுஷன் உடம்புல உயிர் இருந்தால் தானே எல்லாமே இருக்கும். நீங்கள் நினச்சது நடக்கும். எதாக இருந்தாலும் மனுஷன் உடம்புல உயிர் இருந்தால் தான் மனுஷனுக்கு மதிப்பு. உடம்புல உயிர் இல்லைன்னா என்னங்க, ஒன்றுமே கிடையாது. அதே மாதிரி தான் உங்கள் ஜாதகத்தில் நல்ல யோகமான தசாபுத்தி நடந்து, இல்லை அது லக்னம் லக்னாதிபதி எந்த ஒரு நிலைமையில் இருக்குது, எதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்க, என்னென்னலாம் நீங்கள் அனுபவிக்க பிறந்திருக்கீங்க, நல்ல கர்மாவா கெட்ட கர்மாவா, இதெல்லாம் பார்த்தா நம்ம நூறு சதவீதம் நம்ம துல்லியமாக தெரிஞ்சுக்கலாம். உங்கள் பிறப்பு ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.